ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுக்கு Krishnagiri kirukku paiyan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எங்கள் ஊர் கிராமத்தை வந்து சுற்றி பார்க்குறோம். டிராக்டரில் போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக சப்போட்டா தோட்டம் இது ஃபுல்லாகவே. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. தென்னந்தோட்டம், மாந்தோப்பு. ஏரியா எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். அதேமாரி இந்த ஏரியா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம ஊருக்கு வாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். யாருக்கு சப்போட்டா பழம் வேணுமோ கண்டிப்பாக ஊருக்கு வாங்க. ஃப்ரெஷ்ஷாக இளநீ வேணுன்றவங்களாம் ஊருக்கு வரலாம்.
எங்க அந்த வழி என்னடா?
சப்போட்டா தோட்டம் இன்னும் முடியல. டிரான்ஸ்ஃபாரம் வரணும்னு சொல்லுங்கிறாரு. பாருங்க வியூ எப்படி இருக்குன்ட்டு.
உடஞ்சி கேட்டு உள்ள.
எப்படி இருக்குதுன்னு பிடிச்சாலையும் பிடிக்கலனாலையும் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. பாருங்க ஃபுல்லாக தேக்கு மர தோட்டம் நிறைய இருக்கு.